Karthigai Deepam சீரியலில் ஒரு சூப்பரான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கு, அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் வந்து கம்பெனி போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போது வழியில் பார்த்தீங்கன்னா திவ்யா ஒரு அம்மா தண்ணி கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. அவங்கள இடிச்சிட்றாங்க. அவங்களும் கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்த உடனே கார்த்திக் வந்து ஐயோ என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை போய் தூக்கி விடுறாங்க. அதுக்கப்புறம் திவ்யா கார் விட்டு இறங்கி, ஏம்மா ரோட்டில் கார் வர்றது கூட தெரியாமல் இப்படி போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்திரி ஓரமாக போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கீழே விழுந்தவங்கள இப்படி தண்ணி கொண்டுட்டு போயிட்டு இருந்தவங்கள இப்படி இடித்து தள்ளிட்டு காரை வேகமாக ஓட்டி வந்து இடித்து தள்ளிட்டு இப்போ அவங்கள குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? காருனா வந்து மெதுவாக ஓட்டுறதுன்னு தெரியாதா அவங்களுக்கு இந்த மாதிரி தெருவுக்குள்ளே வரும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க தம்பி, பணக்காரங்கன்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம திவ்யாவை நீங்கள் இவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கணும், இல்லைன்னா நாங்கள் இங்கேருந்து உங்களை போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுவீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போய் கார் சாவி எடுத்துகிட்டு வந்துடுறாரு கார்த்திக். நீங்கள் தண்ணி எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. அப்போது கால் பண்ணுறாங்க யாருக்கோ. உடனே கார்த்திக் அந்த ஃபோனையும் வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்போது அவங்களும் பார்த்தீங்கன்னா குடத்தை எடுத்துகிட்டு போய் தண்ணி பிடிச்சிக்கிட்டு முறைச்சிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணியை வந்து பிடிச்சி கொடுத்துட்டு இந்தாம்மா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க ரோட்டில் டங்குன்னு. அப்போது ஓகே இந்தாங்க உங்கள் சாவி உங்கள் ஃபோன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப thanks தம்பி அப்படின்ட்டு அந்த அம்மாவும் தண்ணியை தூக்கிட்டு போயிடுறாங்க. நான் யாருன்னு தெரியாமல் என்கிட்ட விளையாடிட்டல, உனக்கு இது பதிலுக்கு பதில் உனக்கு கொடுக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே டன் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கும் வந்து சவால் விடுறாரு. அதுக்கப்புறம் கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு வந்து போகிறாரு. திவ்யா அங்கே கம்பெனியில் இருக்காங்க. கார்த்திக் அந்த மேனேஜர் ரூம், ஸோ அதாவது நான் திவ்யா இருக்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அங்கே போன உடனே அங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது, திவ்யா வந்து கெத்தாக ஸ்டைலாக நிற்கிற மாதிரி. ஸோ அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே கார்த்திக் பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. அப்போது ஐயோ இவங்களா இந்த கம்பெனிக்கு ஓனர் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. பார்த்தா திவ்யாவும் அங்கே உட்காந்துருக்காங்க. கார்த்திக் பார்க்க அவங்க பார்க்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே முறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும்.